கதிரவன் எழும் முன் கண்ணை திறக்கிறான். கடல்தான் அவனின் பணியிடம், வாழ்க்கை அரங்கம். அலைகள் பேசும் மொழி அவனுக்கே தெரியும். அது கொடுக்கும் பாடம் நம்பிக்கைதானே பெரும் சக்தி. வலை வீசுவது அவனுக்கு வேலை அல்ல, அது அவன் உயிரின் ஒலி. அலைகள் கத்தினாலும் அவன் நின்று போராடுவான். புயல் வந்தால் படகு நடுங்கும், ஆனால் அவன் நெஞ்சு தளராது, தைரியம் தாங்கும். வெறும் மீன் கிடைப்பதல்ல அவன் இலக்கு. கடலை வெல்லும் அவனின் ஆன்ம வலிமைதான் வித்தை. ஒவ்வொரு நாளும் போராட்டம்தான். ஆனால் அந்த போராட்டம்தான் அவனின் பெருமை, அவனின் நம்பிக்கை. விடியும் பொழுதில் மீண்டும் கடலுக்கு செல்வான். வாழ்க்கை கடல் போல்தான், அலைகள் ஓய்வதில்லை. இன்று என் கதையின் நாயகன் ஒரு மீனவன். அலைகளுக்கு எதிராக நீந்தும் உயிர்களுக்கு என் இதயம் கனிந்த சமர்ப்பணம். ஒரு மீனவனின் கனவில் அடிக்கடி தோன்றும் மர்ம தீவும் அதில் புதையலை காக்கும் நாகமும். புதையலை தேடி போறாங்க மீனவனும் அவன் நண்பனும். அந்த புதையலின் ரகசியம் என்ன? அதை பாம்பு ஏன் பாதுகாக்கணும்? புதையல் கிடைத்ததா? இதற்கெல்லாம் பதில் தேடி நாமும் பயணிக்கலாம் வாங்க. தென்னிந்தியாவின் கடற்கரை கிராமம் ஒன்றில் சாம்பல் நிற கடல் காற்றில் வாழ்ந்தான் அருள், ஒரு மீனவ இளைஞன். அவனுடைய கண்களில் எப்போதும் ஒரு கனவு இருந்தது. அந்த கனவு அன்றாட வாழ்க்கையை விட வித்தியாசமானது. மற்ற மீனவர்கள் தினமும் கடலில் மீன் பிடிக்க போகும்போது அருளுக்கு வேறு ஒரு ஆசை. அவன் அடிக்கடி கடலில் பார்த்த ஒளிகள், கேள்விப்பட்ட பழைய கதைகள் அவன் மனதில் நிறைந்திருந்தது. ஒரு இரவு கடலின் அலையோசை மெதுவாக கேட்டு தூங்கிக் கொண்டிருந்த போது அவன் கனவில் ஒரு வித்தியாசமான காட்சி. ஒரு பசுமையான மலை, அதன் நடுவே ஓடும் ஓடை. அந்த ஓடையின் அருகே ஒரு கல் குகை. குகையின் வாயிலில் பெரும் பச்சை நாகம் சுழன்று கிடந்தது. அதன் கண்களில் தீப்பொறி. ஆனாலும் அது கோபம் இல்லாமல் காத்து நிற்கும் தெய்வம் போல தோன்றியது. அந்த நாகத்தின் பின்னால் ஒளி வீசும் ஒரு பொற்கிண்ணம் புதையல்.
அவன் அதிர்ச்சியுடன் விழித்தான். இது ஒரு கனவா அல்லது கடலின் குரலா? அடுத்த நாள் காலை அருள் கடற்கரையில் அமர்ந்திருந்தான். அவன் தோழன் மணிகண்டன் வந்தான். என்னப்பா, இன்று வலையெல்லாம் எடுத்துக்கிட்ட இல்ல? அருள் மெதுவாகச் சொன்னான். மணிகண்டா, நேற்று இரவு ஒரு கனவு கண்டேன். நாகம் காப்பாற்றும் ஒரு புதையல் பாதையை. மணிகண்டன் சிரித்தான். அட, நீயும் அந்த பழைய கதைகளை நம்புறியா? ஆனால் அருளின் கண்களில் இருந்த உறுதி அந்த நம்பிக்கையை உயிருடன் வைத்திருந்தது. அவன் கையில் தந்தையின் பழைய பதக்கம் இருந்தது. அதில் நாகம் பொறிக்கப்பட்டிருந்தது. சிறு வயதில் தந்தை சொன்னார், இதுதான் நம் குலத்தின் சின்னம். ஒரு நாள் நாகம் உன்னை அழைக்கும். அந்த நினைவு அவனின் உள்ளத்துக்குள் கதிரவனின் ஒளி போல எழுந்தது. அவன் முடிவு செய்தான், அந்த கனவின் இடம் உண்மையா என்று கண்டுபிடிக்கப் போவேன். இருவரும் காலை சூரியன் எழுந்ததும் தங்கள் சிறிய மீன் படகில் பயணம் தொடங்கினார்கள். கடலின் நீர் ஒளிர்ந்தது. அலைகள் மெதுவாக பேசின. பயணத்தின் தொடக்கம் இதுதான் என்றான் அருள். அவர்கள் கடலை தாண்டி பழைய காடுகள் தொடங்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்தனர். மரங்கள் சாய்ந்தன. காற்றில் ஒரு மாயம். அங்கு ஊரவர்கள் சொல்வார்கள், அந்த காடு நாகமலை காடு. யாரும் அங்கு நுழைய மாட்டார்கள். காரணம், புதையலை காத்திருக்கும் நாகம். அந்த இரவு அவர்கள் காட்டின் எல்லையில் தங்கினர். நிசப்தம். திடீரென மரத்தின் மேலிருந்து ஒரு ஒலி, ஒரு சிறிய ஒலி. அருள் திடுக்கிட்டான். ஒரு பழைய சிற்பம் தரையில் கிடந்தது. அதே நாக வடிவம். அது ஒரு அடையாளம் போலிருந்தது. நீ சரியான பாதையில் இருக்கிறாய், அருள் மெல்ல சொன்னான். நான் உணர்கிறேன், இந்த பயணம் சாதாரணம் இல்லை. மணிகண்டன் சிரித்தான். சரி சரி, நாளைக்கு போலாம் அந்த காட்டுக்கு என்றான். அந்த இரவு கடலின் குரல் தொலைவில் கேட்டது. அதற்குள் காட்டினுள்ளே எங்கோ நாகத்தின் கண்கள் ஒளித்தது. அடுத்த நாள் காலை சூரியன் இன்னும் முழுமையாக எழாமல் காட்டின் முனையில் பனித்துளிகள் மிதந்தன. அருள் மணிகண்டன் இருவரும் தங்கள் சிறிய பையிலிருந்த வறுத்த மீன், சிறிது தண்ணீர், ஒரு விளக்கு குச்சி எடுத்தனர். காட்டில் நுழைவதற்கு முன் அருள் தந்தையின் பதக்கத்தை கையில் வைத்துக்கொண்டு மெதுவாக சொன்னான், நாகதேவா, எங்களை காப்பாற்று. அந்த வார்த்தைகள் காற்றில் கலந்தன. மரங்கள் மெதுவாக அசைந்தன, ஒருவித சின்னம் போல. அவர்கள் காடு நுழைந்ததும் காற்று மாறியது. கடல் மணமும் பின் தள்ளப்பட்டு பசுமையின் வாசனை ஆட்சி செய்தது. மண் நனைந்து இருந்தது. எங்கோ தொலைவில் ஒரு நீரோடையின் ஓசை கேட்டது. அதுவே அருளின் கனவில் வந்த ஓடை போல.
மணிகண்டா, நீ கேளு அந்த ஓசை. இதுதான் நான் கனவில் கேட்ட சத்தம். அவன் ஓடையின் திசையில் ஓடினான். ஓடையின் அருகே வந்து பார்த்தபோது ஒரு பெரிய கல் வடிவம் இருந்தது. அது ஒரு நாகத்தின் வடிவில் இயற்கையாக உருவானது போல தோன்றியது. அதன் கண்களில் ஒரு சிறு பச்சை ஒளி ஒளிந்தது. இது சாதாரணமில்லை என்றான் மணிகண்டன் மெதுவாக. அதன் அருகில் ஒரு சிறு பாம்பு தோல் கிடந்தது. அருள் அதை மெதுவாக எடுத்தான். தோல் முழுவதும் தங்க நிறத்தில் மின்னியது. இது ஒரு சின்னம், புதையல் அருகில்தான் என்றான் அருள் உறுதியுடன். அப்போது திடீரென ஓடையின் அலைகள் சத்தமாக எழுந்தன. பின் விலங்குகள் ஓடிச் சென்றன. மரங்கள் குலுங்கின. அந்த மாறுபட்ட அதிர்வில் ஒரு மெல்லிய குரல் கேட்டது. நாகத்தின் அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே செல்ல முடியாது. அவர்கள் இருவரும் பயந்தாலும் பின்னடையவில்லை. அருள் தன் தந்தையின் பதக்கத்தை உயர்த்தி, நாங்கள் தீய நோக்கமில்லாமல் வந்தோம். நாங்கள் தேடும் உண்மை நாகத்தின் ஆசீர்வாதம் என்றான். ஒரு மின்னல் போல அந்த ஒளி குறைந்தது. குரல் மௌனமானது. காற்று அமைதியானது. அவர்கள் முன்னே சென்றார்கள். காடு இன்னும் ஆழமானது. மரங்கள் இப்பொழுது மனித உருவம் போல வளைந்திருந்தன. எங்கோ புல்லுக்குள் ஏதோ ஒரு அசைவு, ஒரு கருப்பு நிழல் விரைந்து சென்றது. மணிகண்டன் திடீரென, அருள், அது பாம்பா என்று கேட்டான். அருள் தலையசைத்தான். இல்லை, அது ஒரு வேறொரு சக்தி போல. சிறிது நேரத்தில் அவர்கள் ஒரு சிறிய கோவில் சின்னத்தை கண்டனர். பழைய கல் நாகம் அதன் வாசலில் இருந்தது. கையில் ஒரு மண்ணெண்ணெய் விளக்கை வைப்பதற்கான இடம். அவர்கள் ஒன்றை ஏற்றி வைத்தனர். அந்த நிமிஷத்தில் குகையின் பக்கத்தில் இருந்த கல்லில் சிறு ஒளி தோன்றியது. ஒரு எழுத்து வெளிச்சமிட்டது. நீரின் பாதையில் போ, நாகம் காத்திருக்கும் வாசலுக்குள் தான் பொன். அவன் அதை படித்ததும் ஓடையின் திசையில் மேலும் செல்வதுதான் தீர்வு என முடிவு செய்தான். அந்த வழி மெதுவாக ஒரு குகைக்கு வழி நடத்தியது. குகையின் வாயில் தங்க நிறம் கலந்த பச்சை பாறைகள். ஆனால் அதில் ஒரு பெரிய சின்னம், அதே நாகம். அந்த குகை வாயில் திறக்கப்படுவதற்காக காத்திருப்பது போல இருந்தது. அருள் மெதுவாக தன் பதக்கத்தை கல்லில் வைத்தான். அந்த நொடியில் கல் சிறிது ஒளிர்ந்தது. ஒரு பாறை நகர்ந்தது. குகையின் உள்ளே ஒரு வெளிச்சம். மணிகண்டன் அதிர்ச்சியுடன், இது மாயமா? நம்ம பாதை திறந்துருச்சா என்றான். அருள் மெதுவாக சொன்னான், இல்லை, இது நம்ம தந்தையர்கள் சொன்ன வழி. நாகம் நம்மை ஏத்துக்கிட்டது.
அவர்கள் இருவரும் விளக்குடன் உள்ளே நுழைந்தனர். குகையின் சுவர் முழுவதும் நாகச் சிற்பங்கள், தங்கத்தின் மின்மினி. அந்த நொடியில் குகையின் ஆழத்திலிருந்து ஒரு பெரும் சத்தம். யார் நுழைந்தது என் தெய்வாலயத்துக்குள்? குரல் முழங்கியது. குகை அதிர்ந்தது. மணிகண்டன் பயந்து பின்வாங்கினான். ஆனால் அருள் தைரியமாக முன்னேறினான். நாங்கள் தீய நோக்கமில்லாமல் வந்தோம். நாங்கள் தேடும் நம்பிக்கைதான் புதையல். குரல் அமைதியானது. குகையின் பக்கத்திலிருந்து மெதுவாக ஒரு நாக உருவம் தோன்றியது. பொன் நிறம், மின்னும் கண்கள், ஆனாலும் தெய்வீக அமைதி. அது அருளை நோக்கி, நீயே இதற்காக நியமிக்கப்பட்டவன் என்றது. இந்த புதையல் நாணயங்கள் அல்லது பொன் அல்ல. இது நம் மரபின் நம்பிக்கையை காத்த சக்தி. அதை யாரும் தீய நோக்கத்தால் பெற முடியாது. அருள் மெதுவாகச் சொன்னான். எனக்கு தேவையானது பொன் அல்ல, அந்த உண்மைதான். நாகம் புன்னகை செய்தது போல கண்கள் மின்னின. அப்படியானால் நீ 3 சோதனைகளை கடக்க வேண்டும். அவை உன் மனம், உன் அன்பு, உன் நம்பிக்கை ஆகியவற்றை சோதித்து பார்க்கும். அந்த குரல் குகையின் சுவர் முழுவதும் எதிரொலித்தது. முதல் சோதனை தண்ணீரின் நம்பிக்கை. அவன் முன் ஒரு சிறு கிணறு தோன்றியது. அதில் நீர் அமைதியாக இருந்தது. நாகத்தின் குரல், இந்த நீர் ஆழமில்லாதது போல தெரியும், ஆனால் உண்மையில் அது நம்பிக்கையின் ஆழம். நீ உன் நம்பிக்கையோடு அதில் குதிக்க வேண்டும். பயந்தால் வழி முடிந்தது. மணிகண்டன் பயத்தோடு, அருளா, இது வெறுமனே மாயம் போல இருக்கு, போயிடாதே என்றான். அருள் அவனை நோக்கி, நீ பின்வாங்காதே, நாகம் நம்மை அழைத்திருக்கிறது, நான் நம்பிக்கையோடு போகிறேன் என்றான். அவன் கிணற்றுக்குள் குதித்தான். மூச்சு நிறுத்தப்பட்டது. குளிர்ந்த நீர் அவனை சுற்றி கொண்டது. சில நொடிகள் இருள், பின் வெளிச்சம். அவன் தன் காலில் மீண்டும் நின்றான். ஆனால் இப்போது குகையின் வேறு பக்கம். நீரின் சோதனையை கடந்து விட்டான். மணிகண்டன் அதிர்ச்சியுடன் அங்கே வந்தான். அவனும் அவனுக்கு பின் குதித்திருந்தான் நம்பிக்கையோடு. இருவரும் முகத்தில் நீர்த்துளிகள் மின்னின. நாகத்தின் குரல் மீண்டும் ஒலித்தது. நம்பிக்கை வெற்றி பெற்றது. இப்போது இரண்டாவது சோதனை, அன்பின் சோதனை. குகை திடீரென மாற்றமடைந்தது. அருள் தன் தந்தையை பார்த்தான். அப்பா, நீயா இது? அவன் முன் அவன் தந்தையின் உருவம். மகனே, நீ அந்த புதையல் தேடி எனது வழியை விட்டு போகிறாய். திரும்பி வா, இல்லையெனில் நீ நாசமாகுவாய்.
அருள் தன் கண்களை மூடி மனதில் சொன்னான், அப்பா, இது நாகத்தின் மாயை. நான் உன் ஆசீர்வாதத்தோடு தான் இங்கே வந்திருக்கின்றேன். நீ உண்மையாக இருந்தால் எனக்கு பாதையை திறந்து வா. அவன் அந்த மாய உருவத்தை பார்த்து தலை வணங்கினான். அந்த நொடியில் உருவம் ஒளியில் கரைந்தது. நாகத்தின் குரல் மெதுவாக, அன்பு மாயத்திலும் நம்பிக்கையிலும் கலந்தது. இரண்டிலும் மறைந்திருந்த உண்மையை நீ கண்டாய். மூன்றாவது சோதனை, நம்பிக்கை மற்றும் தியாகம். குகையின் இறுதியில் ஒரு பெரிய கல் கதவு. அதன் முன் ஒரு பொற்கிண்ணம். நாகம் கூறியது, இந்த கிண்ணம் புதையலுக்கான திறவுகோல். ஆனால் இதை திறக்க உன் உயிரோடு ஒன்றை தியாகம் செய்ய வேண்டும். அருள் சற்று தயங்கினான். மணிகண்டன் சொன்னான், நாம் இதுவரை இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். ஆனால் உயிரை விட்டு. அருள் அவனை நிறுத்தினான். மணிகண்டா, சில நம்பிக்கைகள் உயிரை விட பெரியது. அவன் தன் கையை குத்தினான். அதிலிருந்து ஒரு துளி ரத்தம் விழுந்தது அந்த பொற்கிண்ணத்தில். அந்த நொடியில் குகையின் முழு சுவர் ஒளிர்ந்தது. நாகத்தின் கண்களில் சாந்தம் தெரிந்தது. உன் தியாகம் உன் நம்பிக்கையோடு சேர்ந்தது. இப்போது புதையல் உன்னுடையது அருளே. குகையின் அடியில் ஒரு பாறை திறந்தது. அதன் உள்ளே ஒளி வீசும் தங்க கிண்ணம், நாணயங்கள், பழைய நாக வடிவ நகைகள். மணிகண்டன் அசைந்தான். இது உண்மையா அருளா? அருள் சிரித்தான். ஆம், ஆனால் இது நமக்காக மட்டுமில்லை, இது நம் கிராமத்தின் வரலாறு. அவன் புதையலை கையில் எடுத்தான். நாகத்தின் உருவம் மெதுவாக மறைந்தது. குகையின் சுவர்களில் ஒரு வார்த்தை தோன்றியது. நம்பிக்கை உள்ளவன்தான் நாகத்தின் அருளை பெறுவான். அந்த ஒளியில் அவர்கள் இருவரும் வெளியே வந்தனர். காடு மீண்டும் அமைதியானது. புதையலோ அவர்களின் இதயத்தில் நம்பிக்கையாக மின்னியது. ஆனால் இந்த புதையல் அங்கே எப்படி வந்தது? அதை நாகம் பாதுகாக்க காரணம் என்ன? இவ்வளவு நாள் யாராலும் நெருங்க முடியாத தீவில் அருளும் அவன் நண்பனும் எப்படி புதையலை கண்டுபிடிச்சாங்க? அருளுக்கு மட்டுமே தோன்றிய கனவின் அர்த்தம்தான் என்ன? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க நாம கொஞ்சம் பின்னோக்கி பயணம் செய்ய வேண்டும். அந்த நாடு நாகபுரி மண்டலம் என அழைக்கப்பட்டது. அது கடல் அருகே பரந்த பசுமை நிலம், செல்வம் மற்றும் தெய்வீக மரபுகளால் பெருமை பெற்றது. அதன் மன்னன் வீரசேனன் வீரத்திலும் தீர்மானத்திலும் ஒப்பில்லாதவன். அவனது அரண்மனை மாளிகை வெள்ளை பளிங்கினால் ஆனது. நடுவில் பெரிய நாக தெய்வ சிலை ஒன்று இருந்தது. அதற்கு கீழே நவமணி ஒளிர்ந்தது.
நீலமும் பச்சையும் கலந்த ஒரு மாயமான கல். அந்த நவமணியை பெற்றது வீரசேனனின் பிதாமகனின் காலத்தில்தான். ஒரு நாள் கடலில் புயல் வீசும்போது நாக தெய்வம் அவனுக்கு அருளாக அந்த மணியை வழங்கியதாக கூறப்பட்டது. அந்த நவமணியில் ஒரு தெய்வீக சக்தி உறங்கிக் கொண்டிருப்பதாக பழைய குருக்கள் சொல்லியிருந்தனர். அந்த நவமணியின் ஆவியை நாக தெய்வம் தானே காத்து வந்தது. ஆனால் ஒரு நிபந்தனை இருந்தது. இந்த நவமணியின் ஒளி நீதிக்கு பயன்பட்டால் அது ராஜ்யத்தை உயர்த்தும், பேராசைக்கு பயன்பட்டால் அது வம்சத்தை விழுங்கும். வீரசேனன் ஆரம்பத்தில் நாக தெய்வத்தை போற்றி வந்தான். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் அரண்மனை முழுவதும் நாக பூஜை நடைபெற்றது. அவன் தன் மக்களுக்கு நீதி வழங்கும் வீரமான அரசனாக இருந்தான். ஆனால் ஆண்டுகள் செல்ல அவனது மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அவனது அரசிக்கு குழந்தை இல்லை. மக்கள் இது சாபம் என்று கூறினர். அதே சமயத்தில் வடக்கிலிருந்து எதிரி அரசர்கள் நாகபுரியின் செல்வத்தை நோக்கி தாக்குதல் நடத்த தொடங்கினர். வீரசேனன் தன் நாட்டை காக்க நவமணியின் சக்தியை பயன்படுத்த நினைத்தான். இந்த தெய்வத்தின் ஒளியால் நம்ம நாட்டை பாதுகாக்கலாம், அதில் தவறில்லை என்று அவன் நினைத்தான். அவனது குருவும் ஆலோசகரும் பழைய வேதியரும் அவனை எச்சரித்தனர். மன்னா, நவமணியின் சக்தியை உன் விருப்பத்திற்காக உபயோகிக்க கூடாது. அதற்கு அனுமதி நாக தெய்வத்திடம்தான் இருக்கிறது. ஆனால் வீரசேனனின் அகங்காரம் அந்த வார்த்தைகளை மறைத்தது. அவன் குருவிடம், நான் இந்த நாடு, இந்த கடல், இந்த மக்கள் எல்லாவற்றையும் காத்தவன். தெய்வத்தை பார்த்து நான் ஏன் அஞ்ச வேண்டும் என்றான். அந்த இரவு அவன் நவமணியை கோபுரத்தின் உச்சியில் வைத்து யாகம் செய்ய உத்தரவிட்டான். கடலில் புயல் எழுந்தது. மேகம் இடியுடன் குலுங்கியது. யாக வேளையில் அவனது கண்களில் திமிரும் மனதில் பேராசையும் கலந்திருந்தது. அவன் நவமணியை உயர்த்தி, நாக தெய்வமே, உன் சக்தி இனி என் கைகளில் இருக்கட்டும் என்று கூச்சலிட்டான். அந்த தருணத்தில் ஒரு பெரும் மின்னல் கோபுரத்தின் மீது விழுந்தது. நவமணியின் ஒளி வெடித்தது. அதிலிருந்து வெளிவந்தது ஒரு உயிருடனான நாகம். பொன்னிற தோல், தீப்பொறி போன்ற கண்கள் மற்றும் வானத்தை தொட்ட தலையுடன். அரண்மனை முழுவதும் ஒளி குளித்தது. மக்கள் ஓடினர். ஆனால் வீரசேனன் தன் வாளை எடுத்து நாகத்தை எதிர்கொண்டான். நாகம் கடும் குரலில், வீரசேனா, நீ சத்தியத்தை மீறினாய். உன் மனம் துரோகம் புரிந்தது. இனி உன் வம்சம் சாபிக்கப்பட்டது என்றது. வீரசேனன் கோபத்துடன், நான் இந்த நாட்டின் அரசன், எதுவும் என் ஆணையில்தான் நடக்கும் என்று கத்தினான்.
நாகம் அவனை நோக்கி மூச்சை வீசியது. நெருப்பும் ஒளியும் கலந்த அந்த மூச்சில் வீரசேனன் நிலத்தில் விழுந்தான். அவனது உடல் எரிந்தாலும் அவன் கண்கள் இன்னும் நவமணியை நோக்கியிருந்தன. அந்த காட்சியை பார்த்த அரசி அழுதாள். நம்ம வம்சம் அழிந்து விடாதே என்று தெய்வத்திடம் கெஞ்சினாள். அப்போது நாகம் கூறியது, உன் கணவரின் பிழையால் உன் வம்சம் அழியும். ஆனால் ஒரு நாள் அவனது இரத்தத்திலிருந்து பிறக்கும் ஒரு ஆன்மா மீண்டும் நீதியை நிலைநிறுத்தும். அந்த நாளில்தான் சாபம் தீரும். அந்த வார்த்தைகளோடு நாகம் நவமணியை தன் வாயில் எடுத்துக்கொண்டு கடலுக்குள் மறைந்தது. கடல் கொந்தளித்தது. கோபுரம் கடலுக்குள் விழுந்தது. நாகபுரி நாடு நீரில் மூழ்கியது. அடுத்த நாள் காலை நேரத்தில் அந்த இடத்தில் வெறும் அலைகளும் மிதந்த கற்களும் மட்டுமே இருந்தன. மக்கள் அதை நாகத்தின் சாபம் என்று அழைத்தனர். அந்த நாளிலிருந்து நவமணியின் ஒளி மறைந்தது. மன்னனின் வம்சம் நிலத்திலிருந்து அழிந்தது என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு குழந்தை அரசியின் கருவில் இருந்தது. அவள் அந்த இரவு கோபுரம் விழுவதற்கு முன் அந்த குழந்தையுடன் கடலுக்குள் பாய்ந்தாள். ஒரு மீனவன் அவளை காப்பாற்றினான். அந்த குழந்தையின் வழித்தோன்றலே இன்றைய அருள். அருளும் மணிகண்டனும் குகையிலிருந்து வெளியே வந்து பார்த்தபோது சூரியன் மாலை கதிரில் சிவப்பாக மின்னியது. காட்டின் எல்லை வழியாக தங்க நிற ஒளி அவர்களின் முகத்தை குளிர்ச்சியாக தொட்டது. அருள் கையில் வைத்திருந்த புதையல் பெட்டி வெயிலில் ஒளிர்ந்தது. ஆனால் அதிலிருந்த ஒளி சாதாரண பொன் மின்மினி அல்ல, அது ஒரு தெய்வீக மின்னல் போலத்தான் தோன்றியது. அருளா, இப்போ என்ன பண்ணணும்? இதை யாருக்கும் காட்டக்கூடாதா என்று மணிகண்டன் கேட்டான். அருள் மெதுவாக பதிலளித்தான். இது நமக்கு வந்தது நம்பிக்கையால் தான். நாகம் சொன்னது போல இது நமக்காக மட்டுமல்ல, நம் கிராமத்தின் நம்பிக்கைக்கு இதை பகிர்வது நம் கடமை. அவர்கள் காட்டை விட்டு வெளியே வந்தனர். காற்றில் கடல் மணம் நுழைந்தது. அந்த நொடியில் காடு முழுவதும் மின்னல் பாய்ந்தது. ஆனால் மழை இல்லை. அந்த ஒளியில் ஒரு நிமிஷம் நாகத்தின் உருவம் தெரிந்தது. அதன் கண்கள் அமைதியோடு அவர்களை ஆசீர்வதித்தது. அந்த இரவு கடற்கரையில் படகில் திரும்பினர். கடல் வழக்கத்துக்கு மாறாக அமைதியாக இருந்தது. அலைகள் அவர்களை தாளாட்டுவது போல இருந்தது. மணிகண்டன் திடீரென சொன்னான், நீ கவனிச்சையா? அலை சத்தமே மாறி இருக்குது. அது நம்மோட பேரை சொல்ற மாதிரி இருக்கு. அருள் சிரித்தான். நாகத்தின் ஆசீர்வாதம் நம்மோடுதான்.
அடுத்த நாள் காலை அவர்கள் கிராமத்துக்குள் வந்தார்கள். கிராமத்தார் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். நீங்கள் போய் 3 நாள் ஆகுது. இதுவரைக்கும் யாரும் அந்த காட்டிற்கு போய் உயிருடன் திரும்பியதில்லை. அருள் அமைதியாக சிரித்தான். நாங்கள் நாகமலைக்குள் நாகத்தையே சந்திச்சோம். அது நம்மை ஆசீர்வதித்தது. அவன் புதையல் பெட்டியை மெதுவாக திறந்தான். அதிலிருந்து வெளிவந்த ஒளி முழு கிராமத்தையும் நிரப்பியது. அந்த நொடியில் காற்று நிறுத்தமடைந்தது. கிராமத்தார் அனைவரும் வணங்கினர். ஒரு வயதான பெண், இது நாக தெய்வத்தின் அருள், இது நம்ம காத்திருக்கும் பாதுகாப்பு என்றாள். அருள் அந்த பெட்டியை கிராமத்தின் கோவிலில் வைத்து நாகத்தின் சிலையின் முன் வணங்கினான். இது நம்ம குலத்தின் புதையல், இது நம்ம காக்கும் என்றான். அந்த நொடியில் கோவிலின் மணி தானாக ஒலித்தது. மணிகண்டன் நடுங்கினான். இது எப்படி சாத்தியம்? அருள் மெதுவாக சொன்னான். நாகம் இன்னும் நம்மோட இருக்கு. இரவு வந்தது. கடற்கரையில் ஒளி தெரிந்தது. அருள் தனியாக அமர்ந்திருந்தான். அவன் மனதில் சாந்தம். அப்போது அவனது பின்னால் ஒரு பச்சை ஒளி. அவன் திரும்பி பார்த்தான். நாகத்தின் உருவம் மெல்ல தோன்றியது. அதன் கண்களில் மின்னல், ஆனால் முகத்தில் புன்னகை. அருளே, நீ உன் நம்பிக்கையால் புதையலை கண்டாய். ஆனால் உண்மையான புதையல் உன் இதயத்தில்தான். அந்த பெட்டி ஒரு சின்னம். நீயே இனி இந்த கிராமத்தின் காப்பாளர். அருள் தலை வணங்கினான். நாகதேவா, உன் அருளால் தான் இது சாத்தியமானது. அந்த நொடியில் நாகம் மறைந்தது. ஆனால் கடல் அலைகள் அதன் குரலைப் போல ஒலித்தன. அடுத்த நாள் காலை கிராம மக்கள் நாகமலை நோக்கி பார்த்தனர். அதன் மேல் மிதந்தது ஒரு பச்சை ஒளி. அது தினமும் மாலை நேரத்தில் தோன்றும். நாகத்தின் பார்வை என்று மக்கள் நம்பினர். அருள் மீண்டும் கடலுக்கு போனான். ஆனால் இப்போது அவன் ஒரு சாதாரண மீனவன் அல்ல. அவன் ஒவ்வொரு வலையையும் வீசும்போது நாகத்தின் ஆசீர்வாதம் அவனை வழிநடத்தும் என்று நம்பினான். கடலின் அலையில் ஒளிர்ந்தது அந்த நம்பிக்கை. மணிகண்டன் அருகே வந்து, அருளா, இப்போ நீயே நாகத்தின் மரபு. என்னோட வாழ்க்கையில இதை மறக்க முடியாது என்றான். அருள் சிரித்தான். நீயும் என் நம்பிக்கையின் ஒரு பகுதிதானே. அவர்கள் இருவரும் சூரியனை கடலில் மறையும் வரை பார்த்தனர். அந்த நொடியில் காற்றில் ஒரு பச்சை மின்னல். அது நாகத்தின் குரல் போல. நம்பிக்கை உள்ள இதயமே உண்மையான புதையல். அது அவர்களின் வாழ்க்கையின் முழு அர்த்தமாகி போனது.